ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமியர்கள் வெடிகள் வெடிக்கலாமா, பட்டாசுகள் வெடிக்கலாமா? அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள், அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. நபி அவர்கள் சொன்னார்கள், உண்மையான முஸ்லீம் யார் என்று சொன்னால் தன்னுடைய நாவினாலும் கரத்தினாலும் ஏனைய மனிதர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் தொல்லை தராமல் இருப்பவர்தான். அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹு நமக்கு திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், குலு வஷரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் உண்ணுங்கள் பருங்கள், ஆனால் வீண் விரயம் செஞ்சிடாதீங்க. வீண் விரயம் என்பது நம்முடைய நேரமாக இருக்கலாம், காசு பணமாக இருக்கலாம், நம்முடைய உடல் வலிமையாக இருக்கலாம், இன்ன பிற விஷயங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் வீண் விரயம் என்பது இஸ்லாத்தில் அறவே தடுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் திருமறையில் சொல்லுகின்றான், இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், நிச்சயமாக வீண் விரயம் செய்பவர்கள் ஷைத்தானுடைய நண்பர்கள், தோழர்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றார். அதுபோல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு செய்தியில் சொன்னார்கள், லா லரர வலா லிரார, ஒரு முஸ்லீம் தீங்கு செய்பவனாக தீமையை புரிபவனாக இருக்க மாட்டான். அதே வேளையில் ஒரு தீமைக்கு பகரமாக இன்னொரு தீமையை பதிலுக்கு செய்ய மாட்டார் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். இது எல்லாத்துக்கும் மேலாக நபி அவர்கள் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும், எவர் ஒருவர் பிற சமூகத்தின் கலாச்சாரத்தைக்கு ஒப்பாக நடக்கிறாரோ அவர் அவர்களை சார்ந்தவர் என்றெல்லாம் நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் பொதுவாக இந்த பட்டாசு வெடிக்கிறதுனால சுற்றுச்சூழல் காற்று மாசடைவதோடு மட்டுமில்லாமல் இதனால் குழந்தைகள், சிறியவர்கள், நோயாளிகள், முதியவர்கள், பெண்கள், ஆண்கள் எல்லோருமே பாதிக்கப்படுகின்றார்கள். இரவு நேரங்களில் கூடுதலாக விலங்கினங்கள், பறவையினங்கள் கூட பதறுகின்ற ஒரு நிலையை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அப்போ நம்முடைய சந்தோஷத்திற்காக அடுத்தவனுடைய வாழ்க்கையில் மன நிம்மதியை சீர்குலைக்கிறது, அடுத்தவர்களுக்கு தொல்லை தந்து நாம் இன்பம் காண்பது ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய பண்பாக குணமாக இருக்க முடியாது. பொதுவாகவே ஒரு மனிதன் பகுத்தறிவுடையவனாக இருந்தால் தன்னுடைய சொல் செயல் மூலியமாக தன்னுடைய சந்தோஷத்தின் போது அந்த சந்தோஷத்தில் மற்றவர்களை பங்களிக்க செய்ய வேண்டுமே தவிர, மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டுமே தவிர, இஸ்லாம் எந்த ஒரு ப சந்தோஷத்தையும் எப்படி கொண்டாட சொல்லுது? நீங்களும் சாப்பிடுங்க, மற்றவங்களுக்கும் உண்ண கொடுங்க, அவ நீங்களும் துவா செய்யுங்க, பிரத்தியாருக்காகவும் துவா செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய சந்தோஷம் அடுத்தவர்களுக்கும் என்ன பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கணுமே தவிர, அடுத்தவர்களுக்கு மன அமைதியை என தரக்கூடியதாக இருக்கணுமே தவிர, அடுத்தவர்களுக்கு தொந்தரவு பண்ணி நாம் நல்லா வாழக்கூடாது, நல்லா இருக்கக்கூடாது, அப்படித்தானே சந்தோஷம் தேடணும்னு சொன்னால் பகுத்தறிவுள்ள மனிதனுடைய என்று சொல்வதற்கே அருகதை இல்லாமல் போய்விடுகிறது. ஆக நமக்கு நம்முடைய மார்க்கம் அல்லாஹ் தாலா நம்ம வாழ்வதற்கு தேவையான அனைத்து வசதியும் வசதி வாசிப்புகளை வசதி வாய்ப்புகளை செய்து தந்ததோடு மனிதன் எப்படி வாழணுங்கிற வாழ்க்கை நெறியை இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கு. அந்த வாழ்க்கை நெறிக்குள்ளால கலாச்சாரத்திற்குள்ளால இது இருக்கிறதா இல்லையா என்று சொன்னால் இல்லவே இல்லை என்பதை நம்ம புரிந்து கொண்டு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் வெடிகள் வெடிக்கக்கூடாது. பிற மதத்தவருடைய பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாம் வெடிக்கக்கூடாது. காசு நாம் கொடுத்து வாங்கினாலும் சரி, அவர்கள் நமக்கு இனாமாக தந்தாலும் சரி, எந்த வகையிலையும் இது கூடாது என்பதை நாம் புரிந்து இஸ்லாமிய அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கக்கூடியவர்களால் நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.